தன்னுடைய பாடல்கள் மூலமா மக்கள் மனதில் எண்ணிக்கும் நீங்காத இடத்தை பிடித்து அவங்களை கவர்ந்தவர் தான் பிரபல பின்னணி பாடகர் கே ஜே யேசுதாஸ் கடந்த அறுபது ஆண்டுகளாக மலையாளம் தமிழ் ஹிந்தி கன்னடம் தெலுங்கு வங்காள மொழி குஜராத்தி ஒரியா மராத்தி பஞ்சாபி சமஸ்கிருதம் என பல்வேறு மொழிகளில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படர்களை இவர் பாடியிருக்காரு கடந்த ஜனவரி பத்தாம் தேதி தான் யேசுதாஸ் தனது எண்பத்தி ஐந்தாவது பிறந்த கொண்டாடி கொண்டாடியிருக்காரு இந்த நிலையில் கே ஜே ஏசுதாஸ் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சென்னை மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரதாகவும் செய்திகள் வெளியாகி பரபரப்பானது இதனால் அவருடைய ரசிகர்கள் வேதனை நடந்தாங்க இந்த நிலையில இந்த தகவல்கள் அனைத்தும் வெறும் வதந்திகள் தான் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கக்கூடிய அவருடைய மகன் விஜய் யேசுதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா என்னுடைய தந்தை யேசுதாஸ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறதா வரும் செய்திகள் உண்மையல்ல அவர் தற்போது நல்ல ஆரோக்கியத்துடன் அமெரிக்காவில் இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு இது தொடர்பாக பேசிய கேஜே ஜே மேலாளர் சேது அயல் கே ஜே யேசுதாஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக வந்த செய்திகள் அடிப்படை ஆதாரமற்ற வதந்திகள் அவர் நலமாக இருக்கிறார் இந்த ஊகங்களை மறுக்குமாறு ஊடகங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அவர் தற்போது தனது மனைவி பிரபாவுடன் அமெரிக்காவில் வசிக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த தகவல்கள் அனைத்துமே அவர் வந்து நல்ல ஆரோக்கியமா ஹெல்த்தியாகவே இருக்கார் அப்படின்ற விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க